ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனலில் எல்இடி டிவி, லேப்டாப் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கீங்க. லாஸ்ட் டேவே கண்டிப்பாக நம்மளோட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்மளோட மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு தான் கிட்டத்தட்ட நாளை மேலே நடக்கும் போது, அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்போ மதுரையில் கிட்டத்தட்ட மடிசியாகல ஒரு ஐடியல் எக்ஸ்போ பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த நாலு நாட்களும் மதுரையில் இருக்க மக்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்போ வந்து கண்டிப்பாக அங்கே காத்திருக்கு. கண்டிப்பாக இதில் நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம நிறைய கார்பரேட் கம்பெனிஸாக இருக்கட்டும், டிவிஎஸ், மற்றபடி மோட்டார்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், ப்ளஸ் ஹோம் அப்ளையன்ஸு, அது இல்லாமல் ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. அதில் நம்மளும் வேல்ஸ் டிவியும் ஒரு ஒன் ஆஃப் the ஸ்டாலாக மீனாட்சி அம்மன் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஏழாம் நம்பர் ஸ்டால் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட ஸ்டாலில் வந்து வேல்ஸ் டிவி புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு two thousand five hundred offer கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு ஆஃபர் கண்டிப்பாக ஸ்டால் நடக்கிற நாலு நாட்களுக்குள்ள நீங்கள் எங்கே புக் பண்ணாங்க மட்டும் இந்த ஒரு two thousand five hundred offer இருக்குது. மதுரையில் தயாரிக்கிற டிவி மதுரை மக்களுக்காக மதுரையிலேயே சர்வீஸ் சென்டர் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க நம்மளோட சர்வீஸ் சென்டர் எல்லாமே இருக்குது. வாங்க, நம்ம சர்வீஸ் நம்மளோட வேல்ஸோட நிறைய பிராண்ட்ஸுங்க போட்டிருக்காங்க. பட் அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை பார்ப்போம். நம்மளோட வேல்ஸில் ஆல்ரெடி எல்இடி டிவி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பட் இதோட ஸ்கீம் என்னென்னா, நீங்கள் வீக்லி ஒன்ஸு வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் பே பண்ணால் போதும். உங்களோட அந்த இயர் எண்டில் கண்டிப்பாக நம்மளோட வேல்ஸ் டிவி சார்பாக உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டூ இன்ச் அழகிய டிவி கொடுக்க ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக அதனால் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணவங்களும் ஜாயின் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்மளோட வேல்ஸ் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு three thousand nine nine hundred ninety ஒரு ஃபோர் தௌசண்ட்லேருந்தே நிறைய பேசிக் மாடல்ஸ் இருக்குது. அது வாங்கினாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹவுசிங் இவங்களும் உள்ள ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. Star housing flats and flat promoters, new beginnings and new memories, new home, இந்த ஒரு ஸ்டாலும் உள்ள இருக்குது. வாங்க ஸ்டாலுக்குள்ளே போகலாம். ஸ்டாலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். உள்ள செக்யூரிட்டி நிற்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே தான் நம்மளோட உள்ளே வந்து என்ட்ரி பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நாளைக்கு நிறைய பரிசுகள்லாம் காத்துட்டு இருக்கு. அதனால் தாராளமாக என்ட்ரு பண்ணலாம். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு உள்ள என்ன வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் செக்ஷன். அதுக்கடுத்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்னோ விட்டோ இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சியோன் நேச்சுரா இவங்க ஒரு ஸ்டால் பண்ணாங்க, நேச்சுரா அண்டு குட் டீட்டெயில்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அப்பளம் இவங்களுக்கு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் சிசிடிவி கேமரா சம்மந்தமானதுக்கும் ஒரு ஈஸி டெக்னு ஒரு சிசிடிவி போட்டிருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா மகா சக்தி நேச்சுரல் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் இதுவுமே எங்கள் ஸ்டாலில் இருக்குது.
இதுக்கடுத்து மகதி கம்ப்யூட்டர்ஸ். நீங்கள் computer service, sales plus camera சம்மந்தமான பொருட்கள் வாங்கினா இங்கே வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து தான் நம்மளோட வேல்ஸு ஸ்டால். கிட்டத்தட்ட ஏழாம் நம்பர் ஸ்டால்ஸு. பாஸ் பண்ணுப்பா. இதான் நம்மளோட ஸ்டால்ஸு. நிறைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் குட்டி குட்டியாக நிறைய மாடல்ஸ் உங்களுக்காக வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கிட்டத்தட்ட அப் டு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து plan and build civil construction போட்டிருக்காங்க, இன்டீரியர் அண்ட் டிசைனிங். தென் பார்த்தீங்கன்னா டக்கர் மசாலா, V V sons and edible oils. அதுக்கடுத்து பாரத் டெக்ஸ். இது பார்த்தீங்கன்னா தில்லை மசாலா, நம்மளோட மதுரையில் தயாரிக்கிற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பாப் அண்ட் ஃப்ளெக்ஸு. தென் பார்த்தீங்கன்னா G L global herbs, Annai foods, Annai food products. அதுக்கடுத்து ஸ்டார் ஹவுசிங், உங்களோட கனவு இல்லத்துக்கான எல்லா டீட்டெயில்ஸும் சொல்ல ரெடியாக ஸ்டார் ஹவுசிங்கோட ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லா டீட்டெயில்ஸும் இவங்களே சொல்கிறதுக்கு நிறைய நிறைய பிளான்ஸு, அப்ரூவல்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ம் கோயம்புத்தூர் பேப்பர் ப்ராடக்ட்ஸ், மதுரை சாஸ்தா அப்பளக்கடை, பார்க் வுட், வீட்டுக்கு தேவையான சிம்னி டிசைன்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு.
Madurai Meenakshi mall,
தங்களை அன்புடன் வரவேற்கும் அழகிய நுழைவாயில் அமைக்கப்பட்டு ஏழு வீடுகளை கொண்டு அமைந்துள்ளது நமது குடியிருப்பு.
Bala success academy and Thangamayil Sambrani and Madurai Meenakshi Appalam. Madurai Meenakshi Appalam ரெண்டு இடத்துல ஸ்டோர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நீ ஃபஸ்ட் டேனால க்ரௌட் அவ்வளோ இல்லை. நாளைக்கு நாளைக்கு இந்த பயங்கர க்ரௌடாக இருக்கும். நம்மளோட சேனலே அடுத்தடுத்து வீடியோஸ் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து வெளியே வந்தீங்கன்னா மேலே ஸ்டெப்ஸ் ஏறுது. அடுத்து வந்து நீங்கள் மாடிக்கு போகணும். மாடியோட ஸ்டெப்ஸ் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். நல்லா லைட்டிங்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. காப்பிரைட்ஸ் இருந்தால் மொத்தமாக நம்ம ஒரு மியூசிக்கை போட்டுக்க வேண்டியது, அவ்வளோ. வேற என்ன மனிஷ். நிறைய சோஃபாஸ் இந்த மாதிரிலாம் நிறையா வந்து போட்டிருக்காங்க. உங்களோட வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், சோஃபாஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ ஐட்டம்ஸும் ஒரே இடத்துல பார்க்க முடியாது. நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட. கண்டிப்பாக கட்டில், சோஃபா ப்ளஸ் வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸு, நிறைய கட்டில், நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ். இப்போ நீங்கள் கடைக்கு போனால் கூட இந்த அளவுக்கு வெரைட்டிஸ்லாம் பார்க்க முடியாது.
இந்த ஃப்ளோரில் ஒன்லி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம் அப்ளையன்ஸ் மட்டும் தான். அதாச்சும் பெட்டு, கட்டில், மெத்தை அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில். அதுக்கடுத்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். இங்கேருந்து அண்டர் கிரவுண்டுக்கு அண்டர் கிரவுண்டுக்கு ஸ்டெப்ஸ் இறங்குறோம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். தயவு செய்து பத்திரமாக பார்வையிட்டு உங்களுடைய பொருட்களையும் பொருட்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்டெப்ஸ் கீழே இறங்கிட்டோம். நிறைய டாய்ஸ், பிளாஸ்டிக் டாய்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஏதாவது கேளுங்க சார், கேட்டால் தானே சார் உங்களுக்கு வீடியோ வேணும். கோல்டு லோன் சம்மந்தமான கேள்விகளுக்கும் பதிலுக்கு நிறையா இருக்காங்க. பிஎம் ஹெல்த் ப்ராடக்ட்ஸு, பிரம்மகுமாரிகள் சங்கம், ப்ளஸ் வந்து விப்ஸ் நேச்சுரல் பி ஃபார்ம், அடுத்து விப்ஸ் நேச்சுரல் பி ஃபார்ம்லேயே நிறையா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நிம்மதி மெத்தைகளும் கீழே கொடுத்துருக்காங்க. சித்திரை திருவிழாக்கு வர்றீங்க அப்படியே ஒரு விசிட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல ஒரு என்ஜாயபுளாக இருக்கும் இந்த விசிட்டு. கண்டிப்பாக நிறைய எங்கேயுமே நிறைய மெத்தைகள் ப்ராடக்ட்ஸாக நிறைய கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணுங்கள். நீங்கள் ஆக்சுவலாக மதுரையில் இருந்து வரீங்க அப்படின்னா இந்த மூணு நாள் அழகர் திருவிழாக்காக இருப்பீங்க. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கும். நிறைய உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Thanks for வாட்சிங். பட் இந்த நிகழ்வுகளை பற்றி நிறைய தெரிஞ்சுங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். பாய் பாய். நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்க போகிறோம். பாய்.